ஓடி வருகிறார் உதயசூரியன், ஓடி வருகிறார். மூணு நாளா முக்காடு போட்டு ஒழிஞ்சு கிடந்த திமுக எம்எல்ஏ ரெண்டு பேரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி அவர்கள் ஆட்சிக்கே வெட்டு வச்சுட்டாருன்னு பதறி போய் பத்திரிகையாளரை சந்திச்சிருக்கிறாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு மக்கள் கொத்து கொத்தா செத்தப்ப கூட மூஞ்ச காட்டாத இவங்க இன்னைக்கு பதவிக்கு ஆபத்துன்னு அலறி அடிச்சுக்கிட்டு முடியாந்திருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி அவர்கள் இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கெல்லாம் காரணம் திமுக எம்எல்ஏக்கள் தான் சொன்னதுதான் இத்தனைக்கும் காரணம். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி அவர்கள் மேல வழக்கு கொடுக்க போறாங்களா? என்னையா வழக்கு கொடுக்க போறீங்கன்னு கேட்டா மான நஷ்ட வழக்கு கொடுக்க போறாங்களா? என்ன வழக்கு? மான நஷ்ட வழக்கு. இல்லாததெல்லாம் நஷ்டமாச்சுன்னு எப்படியா வழக்கு கொடுக்க முடியும்? அதுவும் உதயசூரியன் அவர்கள் திமுக எம்எல்ஏ பேரை பார்த்தீங்களா? ஒருத்தர் பேர் உதயசூரியன், இன்னொருத்தர் பேர் வசந்தம் கார்த்திகேயன். என்ன வசந்தத்தை கொடுத்தாருன்னு தெரியல. அந்த வசந்தம் தான் இன்னைக்கு ஐம்பத்தி ஏழு பேர் வயிறெறிஞ்சு செத்துருக்கிறாங்க. இந்த உதயசூரியன் அவர்கள் சொல்றாரு, நான் பொது வாழ்க்கையில இருந்தே விலகலான்னு இருக்கிறேன். நீ என்ன நிரூபிச்சிட்டீங்கன்னா நான் பொது வாழ்க்கையில இருந்தே விலக போறேன். ஐயோ, அந்த தப்பு மட்டும் செஞ்சுட்டீங்கன்னா கள்ளக்குறிச்சியை காப்பாத்திடலாங்க. கள்ளக்குறிச்சியை காப்பாத்தா நீங்களாம் பொது வாழ்க்கையில இருந்து விலகுனா எவன் எங்க வேதனைப்பட போறான்? அஞ்சு பீரியடா எம்எல்ஏவா இருக்கிறார், பெருமையா சொல்றாரு, நானா அஞ்சு தடவை எம்எல்ஏங்க. அந்த அஞ்சு தடவை எம்எல்ஏ தான் இன்னைக்கு ஐம்பத்தி ஏழு பேர் செத்துருக்கான். நீ ஆறாவது தடவை எம்எல்ஏ ஆனிச்சுன்னா இன்னும் எத்தனை பேர் சாவான்னு தெரியல, இன்னும் எத்தனை பேர் சாவான்னு தெரியல. இதுல வேற பெருமை வசந்தம் கார்த்திகேயன்னு அவங்க இரண்டு தலைமுறையா திமுக ஆளுங்களாம். இவரு சொல்றாரு, நானா மூன்று தலைமுறையா தலைமுறையா திமுக காரங்க. அப்ப தலைமுறை தலைமுறையா என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? இதுல சொல்றாரு, பாமக பருப்பு வேகாதான், நீங்க காய்ச்சின கள்ளச்சாராயம் உங்க ஆட்சியில காய்ச்சின, சரி விடுங்க, உங்க ஆட்சியில காய்ச்சின கள்ளச்சாராயம் வந்து வயிறு வந்து செத்து இருக்கிறான். பாமக பருப்பு எப்ப வேகுன்றதை நாங்க காட்டுறோம். செந்தில் பாலாஜிட்டையும் பொன்முடிட்டையும் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு வெந்துரும், விக்கிரவாண்டியில வெந்துரும், எப்படியா இருந்தாலும் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. இந்த திமிர் பேச்சுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தா, இந்த திமிர் பேச்சுக்கெல்லாம் என்ன காரணம்? ஆளுங்கட்சி அதிகாரமா, பணம், எது என்ன பணம், எப்படி பணம், இந்த கள்ளச்சாராய பணமா? உங்க கொட்டத்தை எல்லாம் அடக்கக்கூடிய காலம் தான் இந்த காலம். இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு அப்புறமும் மக்கள் முட்டாளா இருக்க மாட்டாங்க என்பதற்கு உணர்த்த வேண்டிய நேரம் வந்திருக்கு. அவர் என்னென்ன புருடா விடுறாரு, என்னென்ன போய் சொல்றாரு, என்னென்ன போய் சொல்றாரு. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு ஒரு ஐம்பத்தி ஏழு பேர் செத்துட்டான். இதை பெரிய குத்தம்னு எங்க மேல குத்தம் சொல்லலாமா அப்படின்னு கேக்குறீங்களா? போன வருஷம் இருபத்தி மூணு பேரு, இந்த வருஷம் ஐம்பத்தி ஏழு பேரு, ஆக மொத்தம் எண்பது பேர் இது வரைக்கும். இன்னும் பலி எண்ணிக்கை கூடுமோன்னு வேற பயமா இருக்கு. இதெல்லாம் எங்க தெரியுமா? பொன்முடியுடைய கட்டுப்பாட்டுல இருந்த ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டம். இப்பதான் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் பிரிஞ்சிருக்கு. இதெல்லாம் பொன்முடி கட்டுப்பாட்டுல இருந்த மாவட்டங்கள், திமுக மாவட்டங்கள். அப்போ ஒரே பகுதியில எண்பது பேர் செத்து இருக்கிறான். இதான் உங்க லட்சணம்.
இவர் அஞ்சு தடவை எம்எல்ஏ இருக்கிறாரு பெருமை வர்றாரு. என்னத்தை புடுங்கினாருன்னு தெரியல. இன்னைக்கு ஐம்பத்தி ஏழு பேர் உசுறு செத்து இருக்கு. இதுல கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி ஒரு குற்றவாளியா மட்டும் பார்க்க முடியாது. கண்ணுக்குட்டியை மட்டும் குற்றவாளியா பார்க்க முடியாது. இதற்கு காரணமானவர்கள் யார்? கண்ணுக்குட்டி வீட்டுல ஸ்டிக்கர் ஓட்டினதுக்கு எங்களுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறது என்ன பெரிய புதுசா? நாங்க தான் எல்லாத்துலயும் ஸ்டிக்கர் ஓட்டுவோமே. அப்படித்தான் கண்ணுக்குட்டி வீட்டுல போய் நாங்க விளம்பரம் தேடுறதுக்காக ஸ்டிக்கர் ஓட்டிக்கிட்டோம். ஏன் கள்ளச்சாராயத்துல விளம்பரம் தேட வேண்டியதானே? எங்க எல்லாத்துலயும் விளம்பரம் தேடுறாங்க தானே நீங்க? உங்க ஆட்சியில் ஐம்பத்தி ஏழு பேர் செத்துருக்காங்க, விளம்பரம் தான், இதுலயும் விளம்பரம் தேடிக்க வேண்டியதானே? உங்க கட்சிக்காரர் கண்ணுக்குட்டி அவர் வீட்டுல உங்க கூட்டணி தலைவர் விசிகா தலைவருடைய புத்தகம் எல்லாம் கிடக்குது. இந்த புத்தகத்துல என்ன இருந்துச்சுன்னு தெரியல, கள்ளச்சாராயம் காய்ச்சிருக்கிறாரு. அது நம்மளுக்கு வேண்டாத வேலை. ஓ, இதெல்லாமே இருக்கு. அது எப்படி சொல்றீங்க? இப்ப என் வீட்டுல வந்து ஒருத்தன் திமுக ஸ்டிக்கர் ஒட்டிட்டு போயிட முடியுமா? கிழிச்சு எரிஞ்சிட மாட்டான், எப்படா ஓட்டுன்னு சண்டையை போட்டுருவான். ஆனா இவர் தேர்தல் முடிஞ்சு ரெண்டு மாசம் வரைக்கும் ரெண்டு இடத்துல ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்கிறாரா? உள்ளார ஃபுல்லா இவங்க கட்சிக்காரன் இருக்குமா, இவங்க கூட்டணி தலைவருடைய புகைப்படம் இருக்குமா? ஆனா இவர் கட்சிக்காரங்க கிடையாது. என்ன புருடா விடுறீங்க? என்ன புருடா விடுறீங்க? அத்தனை பேரையும் காப்பாத்துனது கள்ளச்சாராயம் குடிச்சு எவனா செத்துட்டான்னு வழக்கு கொடுத்தா அவனை எல்லாம் காப்பாத்துற வழக்கு கொடுத்தவன்ட்ட இருந்து அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சவனை காப்பாத்துறதே ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள் தானே. நாங்க சொல்லப்பா, முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டு மக்கள் சொல்றாங்க ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள் தான் இந்த கள்ளச்சாராயம் பருகிறதுக்கு காரணம்னு சொல்றாங்க. நீங்க வந்து நேரடியா மக்கள்கிட்ட நேரடியா சந்திக்க வேண்டியதானே. அதுவும் பாத்தீங்களா, திறமையா உதயசூரியன் அஞ்சு தடவை எம்எல்ஏவா இருந்திருக்கிறாருல்ல, அவருக்கு அந்த நாசுக்கெல்லாம் தெரியல. பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் அப்புறம் சொல்றேங்க, நான் தான் அப்புறம் சொல்றேன்றல, நான் எல்லாத்தையும் பேசி முடிச்சிடுறேன், அப்புறம் பொறுமையா உங்களுக்கு பதில் சொல்றேன்னு சொன்னாரு. ஆனா பின்னங்கால் தெரிக்க ஓடிட்டாங்க. பத்திரிகையாளர் கேள்வி கேட்கறதுக்கு பதிலே சொல்லல. சிபிஐ விசாரணை ஏன் பயப்படுறீங்க சொல்றாருங்க. சிபிஐ விசாரணை நடத்தக்கூடாதுங்க, எங்கள் த முதல்வர் சிபிஐடி சிபிசிஐடி விசாரணை மிகச் சிறப்பான முறையில் நடத்துவாரு. என்ன சிறப்பான முறையில் நடத்துவாரு? நீ அவங்க கட்சி எம்எல்ஏ, உன் மேலதான் குற்றச்சாட்டே வைக்கிறாங்க மக்கள், உன்னாலதான் அங்க சாராயம் கா காய்ச்சப்படுதுன்னு சொல்றாங்க. இது எப்படி சிறப்பான விசாரணை நடக்கும்? எங்களுக்கு இருக்கிற கேள்வி அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சரியான கேள்வி ஒன்று எழுப்பினார். எஸ்பி மேல நடவடிக்கை எடுத்த, மாவட்ட ஆட்சியர் மேல நடவடிக்கை எடுத்த, சரி அதிகாரிகள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுத்த நீ எம்எல்ஏக்கள் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல? பொறுப்பு அமைச்சர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல? இப்ப என்ன அந்த அதிகாரிகள் எல்லாம் கவனக்குறைவா இருந்தாங்கன்னு அவர் மேல நடவடிக்கை. அவங்க போய் காய்ச்சலாங்கன்னு நடவடிக்கை இல்ல, கவனக்குறைவா இருந்தாங்க, அவர்களை கட்டுப்படுத்த தவறிட்டாங்க. ஆனா அஞ்சு தடவை இருபத்தஞ்சு வருஷமா பெருமையா சொல்லிக்கிறாருல, அஞ்சு தடவை எம்எல்ஏவா இருந்தவரு ஏன் கவனக்குறைவா இருந்தாரு? ஏன் அந்த மக்களை காப்பாத்தல? ஏன் அந்த மக்களை கொன்னாரு? அவர் மீதுல நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஏங்க அந்த அதிமுக எம்எல்ஏ ஏற்கனவே எஸ்பியை சந்திச்சு புகார் கொடுத்திருக்கிறன்றாரு.
ஆனாலும் இந்த திமுக எம்எல்ஏ உடைய ஆதரவால அங்க சாராயம் காய்ச்சப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. இவரே ஒத்துக்கிறாருங்க, கள்ளக்குறிச்சி கல்வராய மலையில சாராயம் காய்ச்சப்படுதுங்க, முப்பதாயிரம் ஓட்டு எனக்கு தான் உழுதுன்றதுனால நான் தான் உங்களுக்கு துணையா இருக்கிறேன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா அடிப்படை அறிவு இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும் ஐயா, கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களை ஃபுல்லா நீ காப்பாத்தி விடுறதா அந்த முப்பதாயிரம் ஓட்டு உனக்கு உழுதுன்னு. அது காய்ச்சலெல்லாம் சொல்ல அவரு, அங்கெல்லாம் காய்ச்சறாங்க. அது அந்த நீங்க பாத்தீங்கன்னா அந்த பேட்டை திரும்பி பாருங்க, அந்த சாராயன்றதுக்கு முன்னாடியே பட்டச்சாராயம் ஒரு எவ்வளவு ஒரு நாசுக்கு அந்த சாராயத்தின் உள்ளார அப்படியே ஊடுருவி இருக்கிறாரு. அந்த பழங்குடியின மக்கள்லாம் பட்டச்சா கள்ளச்சாராயம் சாராயம் காய்ச்சறது அது ப பழக்கம் தான். அது இங்க மட்டுமா இருக்கு, அது எல்லா இடத்துலையும் இருக்கு. என்னையா இது பதிலு? என்ன பதில் இது? கட்டுப்படுத்துறதாயா உங்க கடமை, கட்டுப்படுத்துறதா உங்க கடமை. அதை விட்டுட்டு சிபிஐ விசாரணைனா ஐயோ ஒரு சிக்கிடுவோமே, எம்எல்ஏ பதவி போயிடும், ஆட்சியே போயிடுச்சுன்னா, முதல்வர் ஆட்சியே போயிடுச்சுன்னா அந்த பயம் இருக்குல்ல, அந்த பயம் இல்லை. இரும்பு கரம் கொண்டு அடக்குனாங்களாம். இரும்பு கரம் என்ன துருப்பிடிச்சிருச்சு அந்த இரும்பு கரம். ஏன் போன வருஷம் இருபத்தி மூணு பேர் செத்தாங்க, அப்பயும் இதை தான் சொன்னீங்க, இரும்பு கரம் கொண்டு அடக்கணும்னு. அந்த இரும்பு கரம் கொண்டு அடக்கிறதா ஏயா கள்ளக்குறிச்சியில் ஐம்பத்தி ஏழு பேர் சாவறான்? எதுக்கு சாவறான்? எவ்வளோ தெனாவட்டு பாருங்க அந்த திமுக எம்எல்ஏவுக்கு எவ்வளவு தெனாவட்டா. நாங்கள் உடனுக்குடனாக பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிச்சதுனால வைத்தியர்ச்சல்ல அன்புமணி அவர்கள் எங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஏயா வயிறு எரிஞ்சுதாயா செத்து இருக்கிறான், அதனாலதாயா குற்றச்சாட்டு வைக்கிறாரு உங்க மேல. நீங்க பத்து லட்சம் ரூபாய் தூக்கி கொடுத்துடணும்னு குற்றச்சாட்டு வைக்கல. எதுக்கு பத்து லட்சம் ரூபாய் தூக்கி கொடுத்தீங்க? நீங்க கவனக்குறைவா இருந்து இல்லைன்னா நீங்க துணையோடு உங்க துணையோடு கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்ததுனால இன்னைக்கு அவன் செத்து இருக்கிறான், அதுக்குதான் பத்து லட்சம் ரூபாய் தூக்கி கொடுத்துருக்கிறீங்க. சும்மா தூக்கி கொடுத்துடல, சும்மா தூக்கி கொடுத்துடல. நீ கள்ளச்சாராயம் காய்ச்சி கொள்ளுவ, அரசு பணத்தை பத்து லட்சம் ரூபாய் எடுத்து கொடுப்ப, இதுல எங்களுக்கு எல்லாம் வைத்தறிச்சல் வேறயா? அவன் கிளம்பிட போறான், புடிச்சு வை. அங்க வேற இல்ல சாராய இதா இருக்கே, கள்ளக்குறிச்சி ஃபுல்லா சாராய கோட்டையா இருக்கே, அவனு நம்மளுக்கும் பத்து லட்சம் வரும்னு கிளம்பிட போறான், புடிச்சு வை, புடிச்சு வைங்கய்யா. ஒரு கள்ளக்குறிச்சி மா ஒரு பகுதியவே கள்ளச்சாராய சந்தையா மாத்தி வச்ச பெருமைக்குரியவரே நீங்க பாமக பத்தி பேசுறீங்க. பாமக பத்தி பேசுறதுக்கு உங்களாம் தகுதி இருக்கா? அருகதை இருக்கா? அருகதை இருக்கா? யோ, சாராயத்தினுடைய விரோதியா நாங்க, சாராயத்தினுடைய எதிரி. நேற்று சொன்னாங்க பாருங்க மக்கள், அத்தனை சமுதாய மக்களும் ஓடி வந்து பாமக தலைவரை பார்த்து தான் கதறாங்க. நீங்க மட்டும்தான் சாராயத்தை ஒழிக்க முடியும்னு. எதுக்கு நம்பிக்கை? அந்த அளவுக்கான நம்பிக்கை. அந்த அளவுக்கு மக்கள் சாராயத்தை இவர்களால் மட்டும்தான் ஒழிக்க முடியும்னு வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை தான் பாமக தலைவர் அன்புமணி அவர்களை நோக்கி அந்த மக்களை எல்லாரையும் வர சொல்லி.
ஏன் இந்த மூணு நாளா எங்க போனீங்க? மூணு நாளா எம்எல்ஏ நான் எந்த இடத்துலயும் பார்க்கலையே. வசந்தம் கார்த்திகேயன் சொல்றாரு, நாங்க இந்த செத்துட்டாங்கன்னு செய்தி கேட்ட உடனே ஓடோடி போய் அவர்களெல்லாம் ஆஸ்பத்திரியில சேர்த்து விட்டு நாங்க அதுலயே இருந்துட்டோம், நாங்க எதுலையும் பார்க்கலையேங்க உங்களை. திமுக காரங்க எப்பயுமே முன்னாடி வந்துட்டு போஸ்ட் கொடுக்குற சரியா இருப்பீங்களே, நீங்க எதுவும் நல்லது செஞ்சிட மாட்டீங்க. அப்படியே ஒரு நல்லது செஞ்சாலும் ஸ்டிக்கர் ஓட்டுறதுல முதன்மையா இருப்பீங்களே, கண்ணு குட்டி வீட்டுல ஓட்டுன மாதிரி சொன்ன மாதிரி. ஆனா நீங்க மூணு நாளா எங்கேயுமே உங்களை பார்க்கல. ஏன்பா ஏன் இது பண்ணல? ஒரு ஆபத்தின் போது உடனிருப்பது தானே மக்கள் பிரதிநிதியோட கடமை. ஆபத்தின் போது உடனிருப்பதான மக்கள் பிரதிநிதியோட கடமை. அந்த கடமை நீங்க செய்யலையே. உன் கட்சிக்காரன் கண்ணுக்குட்டி காய்ச்சற சாராயத்தை குடிச்சு இன்னைக்கு ஐம்பத்தி ஏழு பேர் செத்து இருக்கிறான். அந்த கண்ணுக்குட்டி கள்ளச்சாராயம் காய்ச்சனப்பெல்லாம் அவனை காப்பாத்தி விட்டது ஆளுங்கட்சி எம்எல்ஏ தான மக்கள் நேரடியா குற்றம் சாட்ட வைக்கிறாங்க. அப்படின்னா நாங்கெல்லாம் நீங்க சொல்வீங்கல்ல, எதிர்கட்சிகள் இதுல அரசியல் பண்றாங்க அரசியல் பண்றாங்கன்னு, நாங்கெல்லாம் பதில் சொல்ல வேணாம். உங்க முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருந்த போது சொன்னதுதான், நாங்க அரசியல் பண்ணாம நாங்க என்ன பொரியலா பண்ணுவோம்னு. ஏயா செத்து கிடக்குறாயா, இப்பயும் நாங்கெல்லாம் பேசுனா மனுஷனே கிடையாதுயா, இப்பயும் நாங்கெல்லாம் பேசுனா மனுஷனே கிடையாது. அது வேற அவர் சொல்றாரு, பாஜக ஆளுகின்ற மாநிலத்துல போய் கேட்க சொல்லுவாங்க, இங்கே கேட்டுட்டு இருக்கிறாங்க, நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு கதறாரு. ஏங்க நாங்க பாஜகவை பத்தி பேச வேண்டியதெல்லாம் கூட எங்களுக்கு கடமை கிடையாதுங்க. ஆனாலும் சொல்றேன், இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் மற்ற மாநிலங்கள்ல கள்ளச்சாராய மரணமே இல்லைங்க. தேடி பாருங்க, நானும் தேடி பார்த்து தான் நான் வந்தேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் மற்ற எந்த மாநிலம் கள்ளச்சாராய மரணமே கிடையாது. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த ஒரு வருஷத்துக்குள்ளார எண்பது பேர் செத்துருக்காயா, எண்பது பேர் செத்துருக்கா. எதுவா இருந்தாலும் சரி, ஒரு குற்றம் நடந்துருச்சா இதுக்கு என்ன காரணம், அதுல என்ன நடவடிக்கை எடுக்கணும், இனிமேல் நடக்காம என்ன பாத்துக்கலாம், அதை விட்டுறது. பாஜகவை பாருங்கள், சனாதனம் வந்துடும், அங்க பாருங்கள், இங்க பாருங்கள், அதிமுக ஆட்சியில் அது நடக்கவில்லையா, அதிமுக ஆட்சியில் நடக்கவில்லையா, பாமகவை பாருங்க, இதை பாருங்க, அதை பாருங்கன்னு நீங்க அடுத்த திட்டம் போடுவீங்க. எதையாவது ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்திடலாம், இதை எப்படா திசை திருப்புறது, ஏதாவது சமூக பதற்றத்தை ஏற்படுத்தி விட்டுட்டு நம்ம பாத்துக்கலாம். உங்களுக்கெல்லாம் அது மாதிரி செய்யற ஆளுதான். இவங்களுக்கெல்லாம் என்னன்னா, நம்ம கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் பொத்திட்டு கிடக்குறான்ல, ஏன் பாமக மட்டும் பேசுது? அந்த ஆத்திரம் தான் இவங்களுக்கு. அதுவும் பாமக அடிமடியிலே கை வச்சிருக்கு, ஆட்சியிலே கை வச்சிருக்கு. முதலமைச்சர், ஏன்னா முதலமைச்சருக்கு உறுத்தலையா, அந்த நாற்காலி உறுத்தாது. இந்த ஐம்பத்தி ஏழு பேர் பிணத்தின் மேல உட்கார்ந்துருக்கோன்ற மாதிரி தோணாதா? முதலமைச்சர் பதவி விலகணும்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கோரிக்கை வைக்கிறார். அடுத்து அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் ஏவா வேலுவும் மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி பதவி விலகணும்னு சொன்னார். நீங்க ஒண்ணு குறிப்பா பாருங்க, மூணு பேரும் பதவி விலகணும்னு சொன்னாங்க. ஆனால் இந்த இரண்டு எம்எல்ஏக்களை கைது செய்யணும்னு சொன்னாங்க. இதற்கு காரணம் இந்த இரண்டு எம்எல்ஏக்கள் உடந்தையாக இருந்தாங்க என்பதற்கு. இன்னைக்கு ஐம்பத்தி ஏழு பெண்களுடைய தாலி அறப்பட்டிருக்கு இவர்களாலத்தான், இவரால் இவர்களாலத்தான். என்னமோ படம் காட்டுற வேலையெல்லாம் பாமக காட்ட வச்சுக்காதீங்க. நீங்க எம்எல்ஏவா இருங்க, மந்திரியா கூட இருங்க, ஏன் நீங்க ஜனாதிபதியாவே இருந்தாலும் சரிதான், இந்த படம் காட்டுற வேலை பாமக கட்ட ஈடுபடாது.
கொஞ்சம் சீண்டிங்கன்னு வச்சுக்கலாம், அவனும் சிலுத்து எழுந்துருவான், அவனும் சிலுத்து எழுந்துருவான். சாராயத்தை ஒழிக்க துப்பு இல்லை, அஞ்சு தடவை எம்எல்ஏவா இருக்கிறேன்னு பெருமை பேசிக்கிட்டு சாராயத்தை ஆறா ஓட விட்டு எத்தனை பேர் என் கணக்குல வந்தது ஐம்பத்தி ஏழாங்க. வருஷம் வருஷம் மாசம் மாசம் இதுமாதிரி நடக்குமா? இன்னைக்கு ஒட்டு மொத்தமா செத்ததுனால கணக்கு வந்திருக்கு, செய்தி வந்திருக்கு. சராசரியாங்க இந்த அம்மா நேற்று ஒருத்தவங்க முன்னாடி காணொலியில பாருங்க, ஏங்க நான் ஒரு மூணு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கிறேங்க, போன போன மாசம் என் வீட்டுக்காரன் செத்துட்டாங்க, இன்னைக்கு நான் அனாதையா நிக்கிறேன், இந்த மாதிரியான சூழ்நிலை திரும்பி வந்துடக்கூடாதுங்க, காப்பாத்துங்கன்னு யார அன்புமணி அவர்கள்ட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. அன்புமணி அவர்கள்ட்ட போன காணொலி திரும்பி பாருங்க. அப்ப இது தொடர்கதையா நடக்குதுங்க, தொடர்கதையா அந்த கள்ளச்சாராயத்துக்கு சாவறாங்க. இவர் கட்சிக்காரர் இல்லைன்றாருல்ல, யாரு? கண்ணுக்குட்டி இப்படி வளர்த்துட்டு பாருங்க, கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி வளர்த்து விட்டுருக்கிறாருல, அந்த கண்ணுக்குட்டி ஒரு கட்சிக்காரர் இல்லை, நாங்க ஸ்டிக்கர் தாங்க ஓட்டணும், எங்களுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறது வியாதிங்க, நாங்க ஆஹ் எது பொருளுக்கோ எந்த பொருள் கொடுத்தாலும் ஸ்டிக்கர் ஓட்டோமா, அதே வியாதியோட நாங்க எல்லார் வீட்லயும் போய் திமுக ஸ்டிக்கரை ஓட்டிட்டோங்க அப்படின்னு வளர்றாரு. பேனர் வச்சிருக்கிறாருங்க மலையரசனுக்கு இந்த கண்ணுக்குட்டி. இப்ப சேர்ந்த எம்பி எலெக்ஷன்ல விசுவாசத்தை காட்டியிருக்கிறார், நல்ல விசுவாசத்தை காட்டியிருக்கிறார். இவர் எம்பியா வந்துட்டா இப்ப நம்ம கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறதுனால ஒரு ஐம்பது நூறு பேர் கொல்ல முடியுது, இப்ப எம்பியா வேற வந்துட்டா நாங்க வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் பேரை கொண்டு விடலாம் அப்படின்னு பேனர்லாம் வச்சிருக்கிறாரு. இந்த கள்ளச்சாராயத்துக்கு அடிப்படை காரணம் திமுகவினுடைய இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். இது அங்க போய் ஏங்க இது எங்கோ ஓடி ஒழிஞ்சிலாம் விற்கல, கோர்ட்டுக்கு பின்னாடி. ஏன் காவல்துறையினர என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு உண்மையாலுமே காவல்துறையினரும் அதிகாரிகளும் பலிகடாவாக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்கள்லாம் இன்னைக்கு கேள்வி கேட்கணும். அவர்களை கேள்வி கேட்க நாதி இல்லாத சூழ்நிலை போயிடுச்சு. இதே ஆசிரியருக்குன்னா ஒரு கட்டமைப்பு இருக்கு, கேள்வி கேட்க முடியும். இவங்க என்னத்தை பண்றது பாவன்ற மாதிரி இன்னைக்கு காவல்துறையினர் பலியாடாக்கி இருக்கிறாங்க, பலியாடாக்கப்பட்டிருக்காங்க. பெருமையா சொல்றாரு, நாங்கள் பதினாறு காவல்துறையினர் மீது வழக்கு கூட இது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம், ஆஹ் மாவட்ட ஆட்சியரை டிரான்ஸ்பர் பண்ணியிருக்கிறோம். ஏன் மாத்த வேண்டியது உங்களையா? ஏன் அவங்க ஏதாவது நடவடிக்கை எடுக்கலான்னு முயற்சி பண்ணா கூட தான் முட்டுக்கட்டியா நீங்க நின்னீங்களாமே. அப்புறம் எப்படி? உண்மையாலுமே நேற்று அந்த டேஃப் ஐஏஎஸ் அகாடமியோட நிறுவனர் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, யார் யாரோ செய்யற தப்புக்கெல்லாம் பாவம் அதிகாரிகள் பலியாட பலிகடாக்கப்பட்டிருக்கிறாங்க. உண்மை, நூத்துக்கு நூறு உண்மை. நல்ல அதிகாரிகளையும் இது மாதிரியான சிக்க வைக்கப்பட்டு இது மாதிரியான தண்டிக்கப்பட வைக்கிறாங்க. அவர்கள் மீதும் தவறு இருக்கு. ஆனால் அவர்கள் அப்பொழுதே இந்த ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு அடிபணிந்து போகாமல் இருந்திருந்தா இன்னைக்கு உசுர் காப்பாற்றப்பட்டிருக்கும். திமுக இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை நிச்சயமா கைது பண்ணணும். அது மட்டும்தான் கள்ளக்குறிச்சி மக்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய குறைந்தபட்ச அனுதாபமாவது இருக்கும், ஆறுதலாவது இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு பேரும் கைதாகி உள்ளார போயிருந்தாங்கன்னா இனிமேட்டாவது எவனுக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சாம இருப்பான். நீ கண்ணுக்குட்டியை பிடிச்சி உள்ளார வச்சு என்ன பண்ணுவ?
கண்ணுக்குட்டியை பிடிச்ச, கெடாரியை பிடிச்ச, காளமாட்டை பிடிச்ச அப்படின்னு. அவன் கூலிக்கு மாரடிக்கிற பயலாட்டிருக்கு, அவன் கூலிக்கு சாராயத்தை காய்ச்சி வித்து கொடுத்துட்டு நின்னு இருக்கிறான். அவனை காப்பாத்தி விட்டவன் யாரு? ஏன் சாராயம் பொதுவா எல்லாரும் காய்ச்ச முடியும், எவனாலும் போய் உரலை வச்சு ஊர்ல போட்டு காய்ச்சிடுறான். அது மாதிரி அவன் காய்ச்சிருக்கிறான். அவனெல்லாம் காப்பாத்தி விட்டவன் யாரு? அவன் மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். அப்ப இதுல அடிப்படை குற்றவாளி யாருன்னு சிபிஐ விசாரணை நடந்தாதான் தெரியும். இவர் முதல்வர் இப்பயே பாருங்க பேட்டி கொடுக்க அமிச்சிட்டார். இவர் முதல்வர் விசாரணை நடந்த இந்த இரண்டு எம்எல்ஏக்கள் என்ன பண்ணுவாங்க? காலரை தூக்கி விட்டே கண்ணு ஊட்டி போயிட்டா, அடுத்து ஒரு கெடாரிய புடுறா, அடுத்து வியாபாரத்தை ஆரம்பிங்கன்னு இன்னொருத்தன். இந்த திமுக எம்எல்ஏக்கள் இரண்டு பேரும் உள்ளர் போறது உறுதி. ஏற்கனவே செந்தில் பாலாஜி பொன்முடி லிஸ்ட்ல இவங்களும் சேர்ந்துக்கிட்டாங்க. இந்த இரண்டு பேரும் உள்ளார போனதுக்கு அப்புறம் கள்ளக்குறிச்சிக்கு விடுவு காலம் வரும்னு நம்புவோம். நன்றி.